வணக்கம், என் பேர் காயத்ரி விமல்ராஜ். நாங்கள் நன்சுவை அப்படிங்கிற பேரில் சேலம்லேருந்து வந்திருக்கோம். இயற்கையான உட்பொருட்கள் மட்டும் வச்சு நாங்கள் ஆர்கானிக்காக பிஸ்கெட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பிஸ்கெட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க இயற்கையான உட்பொருட்கள் மட்டும்தான் வச்சு பண்ணியிருக்கோம். நம்ம பாரம்பரிய அரிசிகளில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனியில் பண்ணுறோம். கருப்பு கவுனி அப்படிங்கிறது நம்ம மன்னர்கள் பயன்பாட்டில் இருந்த அரிசி. சாதாரண மக்கள் யாரும் சாப்பிட்டதில்லை அந்த காலத்தில். இப்போ நம்ம நம்ம அதோட அருமையெல்லாம் தெரிஞ்சு அதோட பயன்கள் எல்லாமே தெரிஞ்சு நம்ம இப்போ பழக்கத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வுக்கு வந்துட்டு இருக்கோம். நம்ம அதில் குழந்தைங்களுக்கு கொடுக்குற விதமாக நம்ம கருப்பு கவுனியில் பிஸ்கெட்ஸாக செஞ்சு வடிவமாக கொடுத்துட்ருக்கோம். இதை நம்ம வந்து சாதாரணமாக சாப்பிட்டுக்கலாம், ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம், வெளியில் போகிறப்ப சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம அதை எடுத்துகிட்டு ஈஸியாக கேரி பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்மளோட பாரம்பரிய அரிசிகளை பூங்கார்லையும் பண்ணுறோம். நம்ம பெண்களுக்கு வந்து முக்கியமான அரிசி பூங்கார். அதாவது தாய்மார்கள் வந்து சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னா நம்ம பூங்கார் அரிசியில கஞ்சி, இட்லி இந்த மாதிரி நம்ம டெய்லி அன்றாட பயன்பாட்டில் வந்து சாப்பிட்டாங்கன்னா அதுல வந்து நமக்கு எக்கச்சக்க பயன் இருக்கு. பாலூற்ற தாய்மார்களுக்கும் நல்ல உதவியா இருக்கும். இப்ப அதுலயே நம்மளுக்கு அஹ் சர்க்கரை இருக்கு, நான் எப்படி இனிப்பு சாப்பிடுறது அப்படி விரும்புறவங்களுக்கும் அஹ் தேடுறவங்களுக்கும் ஜீரகமும் ஆவாரமும் இதுல கலந்து நாங்க ப வச்சிருக்கோம்.
இது ம்
இது சர்க்கரை நோயாளிகள் இது சாப்பிடுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அது திருப்தியாகவும் இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா டேஸ்டாவும் இருக்கு. அதே வகையில சர்க்கரையும் கம்மி பண்ணி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப திணை பாத்தீங்கன்னா நம்மளோட சிறுதானியங்கள்ல திணையில தேன்வாழை சேர்த்து பண்றோம். நம்ம தேன்வாழை ஏன் போடுறோம் அப்படின்னா தேன்வாழையில புளிப்பு இருக்காது, அதுல வந்து அந்த இனிப்பு க இனிப்பு தன்மை அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் ஆகும். அதனாலதான் நம்ம குழந்தைங்களுக்கு எந்த ஒரு புளிப்பான பழத்தையுமே நம்ம கொடுக்க கூடாது. துவர்ப்பு கலந்துருக்கும் போதே அந்த பழத்தை சாப்பிட்றணுங்கிறத வலியுறுத்துற மாதிரி நம்ம தேன்வாழை நம்ம போட்டு பண்றோம். இதுல வந்து என்னென்ன போட்டிருக்கோன்றது பின்னாடி இன்கிரீடியன்ஸ்லயே நம்மளுக்கு வந்து க சொல்லியிருக்கோம். இதை தவிர்த்து நம்ம வேற எதையும் போடுறது இல்ல.
இது இதை சாப்பிட்றதால நம்மளுக்கு என்ன நன்மைகள்?
நம்ம வெளியில பிஸ்கெட்ஸுங்கிற பேர்ல நமக்கு மைதா, வெள்ளை சர்க்கரை, ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவர்ஸ் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு பேக்கிங் சோடா போடுறதுனால வயிற்று உபாதைகள்லாம் நிறைய வருது. அதனால நிறைய பாத்ரூம் பிரச்சனை, அதாவது குழந்தைங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வருது, வயிறு வலி, சூடாகுது உடம்பு, அடுத்த வேலைக்கு சாப்பிட்றதுக்கு எதுக்குமே பசி வர்றதில்ல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் குழந்தைங்கள நாங்க பாக்குறோம். பார்க்கும்போது இந்த பிஸ்கெட்டுக்கு ஒரு மாற்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் நாங்க இந்த இதை தேர்வு செஞ்சு நாங்க இதை பண்ணிட்டு இருக்கோம்.
Super super.
இதுல வந்து பசு நெய் சுத்தமா ஆட் பண்றதுனால, செக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்றதுனால நமக்கு என்னன்னா அது அதோட அந்த நெய் ஃப்ளேவர் பேக்கெட் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. நல்லா அதை சாப்பிட்டு முடிக்கிறப்ப எங்களுக்கு நல்ல ஃபில்லிங் தெரியுது ஃபில்லிங் தெரியுது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்து எங்களுக்கு சொல்லும்போது மகிழ்ச்சியா இருக்கு. அப்படி நம்ம வந்து நம்ம கருப்பு உளுந்து வந்து மெயினா நாங்க பெண் குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பெண் குழந்தைங்க இல்லாம ஆண் குழந்தைங்களும் சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே எலும்புக்கு வந்து ரொம்ப பலம் கொடுக்கும். கருப்பு உளுந்துல செக்கு நல்லெண்ணெய் போட்டு பண்றோம். ஏன் அப்படின்னா நம்ம களி எப்படி கான்செப்ட்ல நம்ம செய்யறோமோ அதெல்லாம் இப்ப நம்ம வந்து சாப்பிடுறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. இப்ப மறுபடியும் களி எப்படி செய்யறாங்க அப்படின்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பிஸ்கெட் மட்டும் இல்லாம நம்ம போற இடங்களுக்கெல்லாம் நம்ம அந்த பொருளை எப்படி சாப்பிடணும், இயற்கை விவசாயிகள் வந்து எப்படி நம்ம பொருட்களை வாங்கி நம்ம சாப்பிடணுங்கிறதையும் நம்ம மதிப்பு கூட்டி இது பண்றதையும் அதை பத்தி விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி கருப்பு உளுந்தும் நம்ம ஸ்கூல்களுக்கும் எடுத்துட்டு போறாங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுறாங்க. அப்புறம் புதினா, புதினாங்கும்போது நம்ம இ- இந்துப்பு கலந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் இந்துப்பும் கலந்துருக்கனால இது சால்ட் அண்ட் மின்ட் ஃப்ளேவர்ல நம்மளுக்கு நாக்குக்கு வந்து புது விட சு- ஒரு விதமான சுவையை கொடுக்கும். ஒரு நல்ல ஃபீலிங், அதாவது சேஞ்சாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இனிப்பு மட்டும் இல்லாமல் உப்பும் கலந்துருக்கனால சேஞ்சாக இருக்கும். இப்போ ப- பழங்கள்ல வந்து பால பலாப்பழம் வந்து இப்போ சீசன்ல இருக்கனால அந்தந்த சீசனுக்குரிய பழங்களை அந்தந்த சீசனுக்கு சாப்பிடணும், அப்பதான் அதோட முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு நம்ம அடுத்த தலைமுறைக்கு அதை சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா இந்த சீசன்ல இந்த பழங்களை வாங்கி கொடுக்கும்போது தான் ஓ இப்பதான் இது விளையுதா அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். எல்லா சீசன்லயும் எல்லா பழத்தையும் நம்ம வாங்கி கொடுக்கும்போது அது எந்த சீசன்னே தெரியாம குழந்தைங்க ஆஹ் அதை சாப்பிட்டு அதோட வயிற்று பிரச்சனைகள்லாம் வரதை நம்ம பார்த்துருக்கோம். அதனால அதனால அது வந்து பலாப்பழத்துலயும் நம்ம பிஸ்கெட் செஞ்சிருக்கோம்.
என்னடா?
அந்தந்த பழங்கள்ல அந்தந்த சீசன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா இலந்த வடை. இலந்த வடை வந்து இலந்த பழத்துல அப்படியே நாட்டு பழத்துல இடிச்சு வெல்லம் மிளகா போட்டு மூணு சுவையில கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அஹ், பசியை தூண்டக்கூடிய, அதாவது ஜீரணத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய, இப்ப ஜீரணத்தன்மையினாலதான் நிறைய எக்கச்சக்க வயிற்று பிரச்சனைகள் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரையும் வருது. அதனால இது வந்து அவங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உம் பெண்கள் வந்து விரும்பி, அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் அம்மாக்கள் எல்லாமே இதை வந்து விரும்பி வாங்கிட்டு போகும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இதை அன்னைக்கு சாப்பிட்டது அப்போ சாப்பிட்டது அதே சுவையில ப்ரிசர்வேட்டிவ் இல்லாம புளி இல்லாம நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து எல்லா ஊருங்கள்ல இருந்துமே நம்ம கிட்ட வாங்கி சாப்பிட்றாங்க. எட்டு வெரைட்டி பிஸ்கெட்ஸுமே எல்லா ஊருங்களுக்கும் கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா nine seven eight nine four five four double two ஃபைவ்ங்கிற நம்பர்ல வாட்ஸ்அப் மட்டும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. அப்புறம் அதுல ரிப்ளை வர வரைக்கும் பொறுத்திருந்து அது ரெஸ்பாண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் எல்லாருக்குமே எல்லாரையுமே ரெஸ்பாண்ட் பண்ணி அதில் என்ன ஆர்டரும் நாங்கள் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி நான் W W W dot Nansuvai dot காம்ங்கிற வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். அதில் இன்க்ரீடியன்ஸும் இருக்கும். அதில் போய் எப்படி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறதுங்கிற டெமோவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் டைரெக்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி. இயற்கை விவசாயிகளை பாதுகாப்போம்.
Okay, thanks.